கலைத்தாய்க்கு என் முதல் வணக்கம். வந்திருக்கும் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கங்களை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த இடத்துக்கு வர்றது காரணமாக இருந்த எனது ஹுண்டாய் மோட்டார் இந்தியா லிமிடெடுக்கும் அதன் நிறுவனரான சங் மாங்கு அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த மேடையில் வந்து நான் நிற்கிறது காரணமே வந்து என்னோட ரெண்டு மகள்கள் தான். அம்மா, அப்பா இந்த மாதிரி லிட்டுட்ட பார்த்துக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். என் பிரைட்டல் அம்மா அவர்களுக்கும் ஜாக்குவி அம்மா அவர்களுக்கும் I love யூடா. என் மனைவி ஜெயபாரதி அவர்களுக்கும் என் தாழ்மையான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவங்க தான் வந்து என்னைய தூக்கி கொண்டு வந்து இந்த ஸ்டேஜில் நிப்பாட்டிருக்கிறாங்க. நான் வந்து 25 வருஷமா சினிமாவில் போராடிட்டு இருக்கேன். எப்படியாவது நடிகர் ஆயிரணும், எப்படியாவது 99ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி என்னோட கனவுகளை துரத்திக்கிட்டு இருக்கேன். ஆனால் எங்கே போனாலும் என்னன்னா பணம் பணம்ன்ற ஒரு விஷயத்தை கேட்டு கேட்டு என்னை வந்து சாவடிச்சிட்டாங்க. ஆனால் எனக்கு என்னென்ன ஒரே ஒரு விஷயம்தான், ஆனால் என்னால் பணம் கொடுக்க முடியும் அப்போ. ஆனால் ஒரே விஷயம், நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு தான் நான் நின்னேன். வீட்டில் கூட எல்லாம் ஒய்ஃப் எல்லாமே சொல்லுவாங்க, ஏன் கொடுத்து தான் ட்ரை பண்ணேன். நான் ஏன் பணம் கொடுக்கணும்? பணம் நான் ஃப்ரீயாக நடிக்கிறேன், எல்லா காஸ்டியூம்ஸ் நான் வாங்கிக்கிறேன், எனக்கு செலவு பண்ண வேணாம், எல்லா சாப்பாடு செலவும் நான் பார்த்துக்கிறேன், நான் ஃப்ரீயாக நடிச்சு தர்றேன், எனக்கு வாய்ப்பு மட்டும் கொடுத்தா போதும். ஆனால் யாருமே வந்து அந்த ஒரு அங்கீகாரத்தை வந்து சரியாக கொடுக்கல. கூப்பிட்டு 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 இந்த காவேரி காலேருந்து நம்ம ஏவிஆர் வரைக்கும் இது நான் சுத்தாத இடமே கிடையாது. இது கம்பெனி நண்பர்கள் யாருக்கும் கூட தெரியாது. டெய்லி ஷிஃப்ட் முடிஞ்சு சாயந்தரம் ஆச்சுன்னா கிளம்பிங்க வந்துடுவேன், வந்து நண்பர்களை பார்ப்பேன். எங்கேயுமே எனக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கல. சரி ஓகே, நானும் சுற்றி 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 பார்த்தேன், அந்த வாய்ப்புகள் கிடைக்கவே இல்லை. ஒரு சூழ்நிலை மன உளைச்சல் பயங்கரமாகி போதும்டா, ஓகே இது மேலே வந்து நம்மளால் வந்து உடம்பாலையும் என்னால் வந்து ஒர்க் பண்ண முடியல, மனசாலையும் நான் ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவோம் போதுன்னு சொல்லிட்டு கம்பெனிலேருந்து விஆர்எஸ் வாங்கிட்டு வெளியே வந்துட்டேன். வந்துட்டு ஒரு சூழ்நிலை சரி ஓகே ஊருக்கு கிளம்பலாம், எல்லா ஃபேமிலியெல்லாம் வந்து ஊரில் செட்டில் பண்ணிட்டு போகலான்னு ஒரு பிளான் பண்ணும்போது திடீர்னு ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு நண்பர்கள் வராங்க, வந்துட்டு பழகுறாங்க, ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறாங்க, நம்ம ஏன் ஒரு சின்ன படம் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. சரி எவ்வளோக்கு எடுக்கலாம், ஒரு 15 லட்சக்குள்ள எடுக்கலாம். அப்போ நான் ஒரு கணக்கு பண்ணுறேன், சரி ஓகே இப்போ இந்த 15 லட்சம் நம்ம ஃபேமிலியை வந்து ஸ்டபுள் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த 15 லட்சத்துக்கான ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுறேன். எனக்கு ப்ரொடக்ஷனை பற்றி பெருசாக நாலேஜ் இல்லை. ஸ்டார்ட் பண்ணுறேன், ஸ்டார்ட் பண்ணி உள்ளே இறங்கிட்டேன், வெளியே வந்துட்டேன். அப்புறம் தான் அதோட வழிகள் தெரிய ஆரம்பிக்குது. 15 லட்சத்துக்குள்ளே படம் பண்ண முடியாது அப்படின்னு. என்னடா அது காலை வச்சுட்டோம், பின் வாங்க மாட்டேன். அது என்னோட சின்ன வயசுல ஒரு பழக்கம். சரிங்க, ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா குவாலிட்டி குவாலிட்டி குவாலிட்டி. இந்த கலைத்தாய் அந்த யாகத்துல வந்து கலைத்தாயோட யாகத்துல எனக்கு எல்லாத்தையுமே போட்டேன். நான் வாழ்க்கையில எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன். இந்த கொடுத்துட்டு என்ன பண்ண போறேன்னு தெரியல லைஃப்ல. அப்பயும் என் மகள்கள் வந்து, அப்பா விடுப்பா பாத்துக்கலாம், அம்மா என்னம்மா நம்ம 15 லட்சம்லாம் வந்து சப்போஸ் நம்மளை ஏத்துக்கிறாட்டி பிரச்சனை இல்லை, 15 லட்சம் படம் போடுறோம், நம்மளை ஹீரோவா ஏத்துக்கலான்னு பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு படம் ஓடுது ஓடல, ஓகே 15 லட்சம் நம்ம சேஃப் அப்படின்ட்டு. அப்புறம் ஒண்ணுன்னா போட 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 மொத்தமா போட்டோம். அம்மா என்னம்மா என்னால் குவாலிட்டியில காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன் சின்ன வயசுல இருந்து. அம்மா என்னம்மா மொத்தமாக போட்டேன், என்னம்மா நம்மகிட்ட, அப்பா விடுப்பா பார்த்துக்கலாம், கீழே இருந்தாரு மேலே வந்தோம், நீ நில்லுப்பா, இந்த மேடையில ஒரு நாள் நீ பேசுவப்பா, அதை நாங்கள் பார்க்கணுப்பா அப்படி. அம்மா திரும்பவும் சொல்றேம்மா, I love யூப்பா. ஏன்னா எனக்கு சினிமா பின்னணி கிடையாது, அரசியல் பின்னணி கிடையாது, பணம் பலம் கிடையாது. ஒரு கடைக்கோடியில கூடலூர்னு ஒரு ஊர்ல இட்லி சுட்டு வித்துக்கிட்டு இருக்கிற ஒரு அம்மாவோட பையன் தான். அவன் இன்னைக்கு வந்து ஒரு நடிகனா நிக்கிறன்றது என்னால நம்பவே முடியல. எங்க வீட்டுல எல்லாரும் வந்து இங்க நிறைய பேர் கேட்டாங்க என் வீட்டுல கூப்பிடலன்னு. என் மகள்கள் ஒரே வாசம் தான், நான் தேட்டர்ல உன்னை பார்க்கணும், அது வரைக்கும் உன்னை பார்க்க மாட்டேன், சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். அதே மாதிரி இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லா நண்பர்களுக்கும், ஏன்னா வள்ளிகள் நிறைய சந்திச்சாலும் நிறைய நண்பர்கள் எனக்கு உதவுனாங்க. Sivani Senthil sir, tiger Chakravarthy sir, நிறைய பேர் எல்லாருமே அதுக்கு அதே மாதிரி ஒர்க் பண்ண எல்லாருமே வந்து பயங்கரமான ஒரு ஒர்க்கர்ஸ். ஏன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறவங்க தான் மேலே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, பணம் வர்ற சேர்றவங்க சேர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த அடித்தட்டு மக்களை கீழே ஒர்க் பண்றாங்கல்ல டெக்னீஷியன்ஸ், அந்த வழிகளை நான் பார்த்தவனா. ஏன்னா நான் ஒர்க் பண்ணதெல்லாம் ஒர்க்கே கிடையாதுங்க. இந்த லைட்மேன்ஸ் தூக்கிட்டு ஓடுறாங்க பாத்தீங்களா, சான்ஸே கிடையாது. Hats off to all technicians. ஏன்னா அவ்வளோ பேர் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கான ரெகக்னேஷன் பார்த்தீங்கன்னா அன்னைக்கான சம்பளம் தான். ஏன் அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பண்ண யாருமே மனசு வர மாட்டேங்குது? ஒரு லாபம் வருது, அந்த லாபத்துலேயே அவங்களுக்கு வந்து ஏதாவது பண்ணணும்னு தோண மாட்டேங்குது. இன்னைக்கு நான் என்ன சொன்னா, நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றேன் இந்த படத்தை, பட் அது நம்பிக்கையில தான் சொல்றேன், நடக்குமா நடக்கலாம்னு தெரியல, இயற்கையாக தான் பார்த்துக்கிறணும். இந்த படத்துல இன்னொரு லாபம் வந்தாலும் வருமானு தெரியல, இயற்கை தான் பண்ணணும். வந்தால் இனிமேல் OPRP production எல்லா தயாரிக்கிற எல்லா படத்துலையும் வர்ற லாபத்தில் 50% வந்து இந்த சினிமா துறை சார்ந்தவர்களுக்கும் தமிழக மக்கள் கஷ்டப்படுற மக்களுக்கும் தான் என்னோட பங்கு போய் சேரும்.
அதை தான் வந்து நான் வந்து எல்லாருக்கும் தெரிவிக்க விரும்புகிறேன் நான். அதே மாதிரி இன்னொரு சின்ன விஷயம் என்னன்னா, இந்த சிறிய முதலீட்டு படங்கள் வந்து இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஏன் ஓட மாட்டேங்குது அப்படின்னா, ஓட மாட்டேங்குது அப்படின்னு இல்லை, அது வந்து டிக்கெட்டோட ரேட் இருக்கு இல்லையா. இப்போ தல அஜித் சாரோட படம் வருது ஓகேங்களா, அவர் வந்து அவரை 200 ரூபா கொடுத்து பார்ப்பாங்க, என்ன யாரும் 200 ரூபா கொடுத்து பார்ப்பாங்க, புரியுதுங்களா? அப்ப அந்த இடத்துல வந்து 200 ரூபா கொடுத்து என்னை பார்க்க மாட்டா, சின்ன படம் தோல்வி தானே அடையும். அப்ப அந்த இடத்துல வந்து நீ டிக்கெட் விலையை குறைச்சு பாருங்க, அங்க போற கூட்டம் அதே கூட்டம் இங்க வரும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த நார்மலா படம் எல்லாருக்குமே ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும் லைஃப்ல, எல்லாருக்குமே கஷ்டங்கள் இருக்கும், வலிகள் இருக்கும். அதை போக்குற ஒரே ஒரு விஷயம் சினிமா மட்டும்தான். சினிமான்ற ஊடகம் மட்டும்தான் எல்லா வலிகளையும் போக்கும். அந்த போக்குறது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சினிமா யாரு பாக்குறாங்க அப்படின்னா, அப்பர் மிடில் கிளாஸ் தான் வந்து வீக்லி ஒன்ஸ் படத்து போறாங்க. மிடில் கிளாஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் பிளான் பண்றாங்க. ஏன்னா 200 ரூபா டிக்கெட், 4 பேர் போனால் 800 ரூபா, அது உள்ள போனால் ஸ்நாக்ஸ் வந்து எல்லாம் சேர்த்து 2000 ரூபா வந்துடும். அவங்க வந்து இது பிளான் பண்றாங்க. அப்போ லோயர் கிளாஸ்ல இருக்கிறவங்க யாருமே படம் பார்க்கறதே கிடையாது. அப்போ வழிகள் அவங்களுக்கு எப்படி போகும்? போகாதில்ல. ஸோ முன்னாள் முதல்வர் மாண்புமிகு புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் ஒரு திட்டம் முன்னாடி போடுறதா கேள்விப்பட்டு அது கேன்சல் ஆச்சான்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி இந்த தேட்டரை வந்து அவங்க எடுத்து நடத்துகிற மாதிரி சொல்லியிருந்தாங்க போல, பட் அது சரியான டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல. நான் என்ன கோரிக்கை வைக்கிறேன்னா, மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு என்னோட தாழ்மையான கோரிக்கை என்னன்னா, இந்த 50 ரூபா டிக்கெட்டுக்கு வர்றதுக்கு என்ன வழிகள் பண்ணணுமோ அதை தயவு செய்து பண்ணுங்க. ஏன்னா இதை வந்து நான் வந்து ஒரு பிச்சையாவே கேட்கிறேன், நான் கலை பிச்சையாக கேட்கிறேன் நான். ஏன்னா அவ்வளவு ஒரு சிறிய முதலீட்டு படங்கள் வந்து வெளியே வராம, ஒரு தாயின் கருவறையிலிருந்து வெளியே வர முடியாம துடிக்கிற மாதிரி துடிக்கிறாங்க. அவ்வளவு படங்கள் வெளியே இருக்குது. அவங்களாம் எப்போ வர்றது வெளியே? கரெக்டா ஒவ்வொரு வாரம் வீக்லி ஒன்ஸ். இப்போ தலை படம் வருது, அப்புறம் ரெட்ரோ வருது, சூர்யா சார் படம் வருது. இது இப்போ இடையில நாங்கள் எப்போதான் வந்து படங்கள் தயாரிக்கிறது? எல்லாருமே வந்து வாய் வார்த்தை சொல்றாங்க, அது எங்கேயுமே பழி ஒரு நடக்க மாட்டேங்குதா. எல்லாருமே வந்து வந்து நீங்க டிக்கெட் விலையை குறைங்க. இப்போ என்ன சொல்றேன்னா, இப்போ வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், நீங்க நினைச்சா ஒரு படம் பார்க்கணும்னா ஃபாரின்ல போய் தனி பிளைட்ல கூட போய் பார்க்க முடியும், அந்த அளவுக்கு உங்களுக்கு சூழ்நிலை இருக்குது. ஆனால் ஏழை எளிய மக்கள் மன உளைச்சல் தீர்க்கிறது எங்க போவாங்க? படம் பார்க்க வழி இல்லையே.
மக்களாட்சியை வந்து கொடுக்கணும்னா எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும்ல. அதனால் தயவு செஞ்சு இந்த டிக்கெட் விலையை வந்து நீங்கள் குறைக்கிறதுக்கான வழிகளை பாருங்கள். நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தா என்னை தயவுசெய்து மன்னிச்சிருங்க. ஏன்னா வந்து இந்த குரல் அங்கே கேட்குமா அப்படின்னு தெரியல. கேட்டு இதற்கு நீங்கள் வந்து பதில் அளிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பதில் அளித்தால் மட்டுமே இங்கே மக்களாட்சி நடக்குதுன்னு ஒரு அர்த்தம்ன்றது மாதிரி நான் பதிவு போடுறேன் நான். ஏன்னா அவ்வளவு ஒரு சினிமா துறை வந்து ரொம்ப நலிவடைஞ்சிருக்குது. அது சினிமா துறை மேலும் மேலும் வரணும், கலை மேலும் வளர வேண்டும் என்று வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய ஆண்டோர்களே, சான்றோர்களே, அதை காட்டிலும் இந்த படத்திற்கு இங்கே இருக்கவங்களை விட அங்கே இருக்கக்கூடிய விஐபிகளை, ஏன்னு சொன்னால் இங்கே இருக்கவங்க வாழ்த்துவோம், போயிடுவோம். இதை எங்கே கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்குது. சின்ன படங்கள் எல்லாத்துக்கும் எப்போதும் ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க நீங்கள். அதனால் பத்திரிகை நண்பர்கள் இந்த படத்தை முதல் வெற்றி படமாக்குவதற்காக வேண்டி உங்களுடைய அனைத்து சப்போர்ட்டையும் செய்யணும்னு ஃபஸ்ட்டு கேட்டுக்கிறேன். ட்ரெய்லரு சாங்கு பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்கு, அற்புதமாக இருந்துச்சு. கட்ஸு சினிமா எடுக்கக்கூடிய எல்லாருக்குமே கட்ஸ் இருந்தால் மட்டும்தான் சினிமாவுக்கு வருவான். சாதாரணலாம் பணம் இருந்தாலாம் சினிமா எடுக்க முடியுமா? முடியாது. கட்ஸ் இருக்கவன் தான் சினிமா எடுக்க முடியும். அம்மா சொல்லிட்டாங்க அவருடைய எவ்வளோ பெரிய கட்ஸ் உள்ள ஆள் அப்படின்னு. அதை விட ஒரு மூத்த நடிகர்கள் தன்னுடன் நடித்த நடிகரை பாராட்டுவது அதை விட சிறப்பு வேறொன்றும் இல்லை. நல்லா நடிச்சிருக்காரு அப்படின்னு நம்ம ஸ்க்ரீனில் பார்த்தோம். அதை விட அம்மா பாராட்டினது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன்னு சொன்னால் பழம்பெரும் நடிகர்கள் நடிகைகள் நம்மளை பாராட்டுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஏன்னா அவங்க ரொம்ப பேரை பார்த்து ரொம்ப பேர் கூட நடித்து அப்படி வந்தவங்க, அப்படிப்பட்டவங்க பாராட்டியிருக்காங்க. நண்பருக்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்கள். இந்த படம் கண்டிப்பா இப்ப எப்படி பிரஸ்காரங்க எல்லாரும் வந்திருக்கோமோ அதே மாதிரிக்கு ஒரு வெற்றி விழாவிலையும் நம்ம கண்டிப்பா கூடணும். ஏன் அப்படின்னு சொன்னா ஒரு முதல்ல ஒரு தயாரிப்பாளர் வர்றாரு அப்படின்னு சொன்னா சின்ன படம் பெரிய படம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் விட்டுருங்க. எல்லாமே படம், எல்லாமே படம். பணம் எப்படியோ அதே போலதான் படமும். பணத்துல 100 ரூபா இருக்கும், 500 ரூபா இருக்கும், 1000 ரூபா இருக்கும். அந்த மாதிரி செலவு செய்த பொறுத்து படங்கள் வேறுபடலாம். ஆனால் படம் படம் தான். என்ன கதை தேவைப்படுதோ, இந்த கதைக்கு என்ன தேவைப்படுதோ, அவங்ககிட்ட என்ன காசு இருக்கோ அதுக்கு தகுந்தபடி படம் எடுத்திருப்போம், அவ்வளோதான். ஆனால் இந்த பெரிய படத்தை காட்டிலும் சின்ன படங்கள் வெற்றி பெறுகின்ற போது அந்த தயாரிப்பாளர் அடுத்தடுத்து படம் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்துடுது.
ஆனால் இங்கே எப்படி வர்றோமோ அதே மாதிரிக்கு திருப்பி படம் எடுக்கிறாங்கன்னு சொன்னால் அது குறைஞ்சி போச்சு. அதை மாற்றி கொடுக்கணும்னு சொன்னால் நாம் ஒரு வரைமுறையை வச்சு அந்த வரக்கூடியவர்களுக்கு வழி தெரியாட்டக்கூடிய சரியான வழியை காமிச்சு எப்படி ரிலீஸ் பண்ணணும், எப்படி வியாபாரம் பண்ணணும், என்ன என்னன்னு பண்ணி காமிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு போட்ட பணம் வந்துட்டு சொன்னாலே அடுத்த படம் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால ஒண்ணுமே இல்லாட்டி ஒரு 50 குடும்பமாக வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். அதான் உண்மை. அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி படம் எடுத்தவங்க இன்னைக்கு சின்ன படம் எடுக்கிறாங்கன்னு சொன்னா இல்லைங்கிற அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அதனால் நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, இந்த மேடையில தலைவரும் செயலாளரும் இருக்காங்க. படம் எடுப்பவர்களுக்கு எப்படி வியாபாரம் பண்ணணும், எப்படி ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஒரு குழுவை அமைச்சு அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருந்தால் அது சிறப்பாக இருக்குங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா சிலர்கள் படம் எடுத்துருது, அவங்களுக்கு வழிமுறை தெரியாதனால திருப்பி ஓடி போயிருந்தாங்க, சினிமாவே தப்பு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க. அப்படி தள்ளப்பட்டு விடக்கூடாது. சரியான திட்டமிடலும் சரியான ரிலீஸும் சரியான வியாபாரம் இருந்தால் அங்கே சினிமா எப்போதும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்குது, வாழ வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால இந்த படம் நிச்சயமாக வெற்றி படமாக அமைய வேண்டும், அமையும் என்பதை என்னுடைய ஆசை. என்னன்னு சொன்னா அவர் அடுத்த வருஷம் படம் எடுக்கணும், அடுத்தடுத்து படம் எடுத்துக்கிட்டே இருக்கணும், நம்ம இதே மாதிரி ஃபங்க்ஷன்ல கூடிக்கிட்டே இருக்கணும், இதுல நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கணும். அப்படிங்கிறக்காண்டி இந்த படத்தை வெற்றி படமாக ஆக்குவதற்கு இந்த மீடியா நண்பர்கள் தான் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும் கண்டிப்பா. அதனால பெரிய படத்துக்கு நீங்க சொன்னாலும் சொல்லாட்டிலும் ஆள் போயிடுவாங்க. இந்த படத்தை ஒருவேளை சில சில தவறுகள் எல்லா படத்துலயும் இருக்கும். இப்ப எல்லா படத்துலையும் தவறுகள் இருக்குல்ல. ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டுல என்ன செய்வோம்னு சொன்னா ஃபர்ஸ்ட் நல்லதை தான் காமிப்போம். ஹால் இப்படிங்க, பெட்ரூம் இப்படிங்க அப்படின்ட்டு யாரும் போய் பாத்ரூம் திறந்து காமிக்கிறது இல்லை. அதனால சின்ன விஷயங்கள் தவறுகளாக இருந்தால் கூட மன்னிச்சுட்டு பெரிய விஷயங்களை பூஸ்ட் பண்ணி இந்த படத்தை பெரிய வெற்றி படமாக்க வேண்டும் என்று உங்கள் அனைவர்களையும் வேண்டி விரும்பி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. நல்ல ப்ரொடியூசர் கிடைச்சா அந்த படம் ஜெயிச்சிரும்னு சொல்லுவாங்க. நல்ல நண்பர்கள் கிடைச்சோன்னா வந்து வாழ்க்கையில நம்ம நிச்சயமா ஜெயிச்சிருவோம்.